வந்து we are, நாம வந்து உடல், உடல் சிந்தனைகள், மைண்ட், மைண்ட் தமிழ் சிந்தனைகள், மனம், மனம், நெக்ஸ்ட் ஆத்மா தான் போகும். இந்த பாடி, இந்த உடல், இந்த உடல் போக போகுது. எப்ப போவோம்? வியாதினால போவோம். நெக்ஸ்ட் ஏதாவது உருப்படி வேலை செய்யல, கிட்னி வேலை செய்யல, லிவர் வேலை செய்யல, அந்த மாதிரி போவோம். நெக்ஸ்ட் வந்து சார் வயசான காலத்துல வந்து தன்னாலே போயிடும். நூறு வயசு, நூத்தி பத்து வயசு ஒன்றும் பண்ணல, அது போயிடும். நெக்ஸ்ட் வந்து சார் ஆக்சிடென்ட், தற்கொலை, அந்த மாதிரிலாம் வந்து உடல் போயிடும். அந்த உடல் போயிடும், அந்த மைண்ட் அங்க இருக்கும். அந்த மைண்ட் அங்க இருக்கும். இந்த மைண்டை டிசால்வ் பண்ணாது. இந்த பழிவாங்க தன்மை இது பண்ண அதெல்லாம் ஒன்றும் அப்படியே இருக்கும் அந்த ஆத்மா. அது பண்ணப்போ இப்போ ஒரு குடிக்காரன் நல்லா குடிச்சு குடிச்சே செத்து போயிட்டான். அந்த ஆத்மா எங்க சார் போவோம்? ஒயின் ஷாப்பு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இருப்பாங்க. டேய் நான் வந்துட்டேன்டா, கொண்டாடி போட ஒண்ணுமே இல்லை, ஏன் சார் நேரம் தான் சந்தோஷமா கம்மி செலுத்த மாட்டேன். ஆத்மா சாந்தி அவங்களாம் பண்ணாதீங்க, அங்க ஒண்ணுமே இல்லை. என்ன சார் அது போயிட்டு என்னைக்கு அந்த குடியெல்லாம் முடிச்சு வருதோ அப்ப ஆத்மா சாந்தி பண்ணுங்க சார். அப்ப வரும்போது அப்ப பண்ணுங்க, அப்ப அனுப்பி விட்டுருங்க. அது வரைக்கும் waste of time, waste of money. என்ன மேடம்? மணி. ஒருத்தன் நிக்கிறான், நான் கைலாஷ் போகணும், கைலாஷ் போகணும், கைலாஷ் போகணும். செத்து போன அந்த ஆத்மா எங்க சார் போவோம்? கைலாஷ் போயிடும். அங்க போயிட்டு கூட்ட கூட்டமா உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி எத்தனை பேர் உட்காந்து நினைச்சிருப்பாங்க, எல்லாம் உட்காந்துருப்பாங்க. யாரு பாக்குறதுக்கு? யாரு பாக்குறதுக்கு? இறைவன். அந்த டான்சிங்க பாக்குறதுக்கு, டான்சிங் பாக்குறதுக்கு தமிழ்ல தான் நடக்கும். அப்பர் போற, அப்பர் போற, அப்பர் போக மாட்டாரு. அந்த இது என்ன படத்துல, அந்த படத்துல தமிழ் படத்துல ஆ அப்பர் போக மாட்டாரு.
திருவருட்செல்வன்.
போன எங்க சார் பாப்பாரு? சிவன் நான் லாசாரி இருப்பாரு. இதான் நடக்க நினைக்கிறேன் மேடம். கடவுள் டான்ஸ் இருக்காரா? உங்க இஷ்டம் மேடம். மைண்ட், அந்த மைண்ட் டிசால்வ் பண்ற வரைக்கும் இந்த ஆத்மாக்கு நிம்மதி இல்லை. தற்கொலை போனா அந்த ஆத்மா எங்க சார் போவோம்? எங்க போவோம்? புளிய மரத்துக்கு போவோம் மேடம். எங்க மரத்து, எந்த மரத்துக்கு போவோம் மேடம்? ஏன் தமிழ் சமுதாயம் புளிய மரத்துல பேய் ரொம்பன்னு நீங்களே ஒரு ஒரு அட்டை இருக்கு, ஒரு ஒரு ரூல்ஸ் போட்டுட்டீங்க. எல்லா ஆத்மா எங்க சார் போவோம்? புளிய மரத்துக்கு. உச்சி நேரத்துக்கு புளிய மரத்துக்கு கீழே போக கூடாது சொல்லுவாங்களா சார்? சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்றாங்க? பேய் வரும் வரும்.
என்ன சார், தற்கொலை பண்ணாங்கன்னா அங்கதான் உட்காந்துருக்கோம், இல்லாட்டி ஒரு வீட்டில் உட்காந்துருக்கோம். அந்த வீட்டில் வந்து பேய் ஓட்ட முடியாது, யாருக்கிட்ட வீட்டுக்கு போக முடியாது, அவங்கள பேய் வீட்டில் உட்காந்துருக்கோம். இதே மாதிரி தான் ஒரு இடத்துக்கு போனேன் சென்னையில், ஒரு நல்ல ஒரு பணக்கார வீடு சார், அவரு சேட்டு பண்றாரு. பக்கத்துல லேண்ட்ல சார் முப்பது வருஷமா ஒண்ணுமே பண்ணல, அப்படியே கோசமா கிடக்கு. சென்னையில் அந்த மாதிரி லேண்ட்ல பார்க்க முடியாது சார், ரொம்ப கோசமா இருக்கு. வந்துட்டு புல்லு வெட்டிட்டு போயிடுவாங்க பணக்காரங்க. நான் சொன்னேன், அந்த வீட்டுல வந்து முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ஆத்மா வந்து வீடு கட்டி உட்காந்துருக்கு. அவங்க வீடு, நம்ம கண்ணு தெரியாத வீடு அவங்க கட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு குடும்பமே நடந்துருக்காங்க வச்சுக்கோங்க. சார் நான் சொன்னேன், ஏய் எப்படி முடியும், நீங்க என்ன பேசுறீங்க? ஏன்னா நான் எவ்வளவு சாமி கும்பிட்றேன் சார். இது அதே மாதிரி சார் உட்காந்தேன். அந்த முன்னூத்தி அறுபது நாற்பத்தஞ்சு ஆத்மாவும் அனுப்பி விட்டேன். ஆறு மாசம் கழிச்சு அவர் கூப்பிடுறாரு, சிவா நீ நம்ப மாட்டேன், நீ பண்ண பிறகு ஒரே வார்த்தை ஓனர் வந்து இன்னைக்கு வீடு ஓடு வீடு கட்டிட்டு இருக்காங்க வீட. அதே மாதிரி சார் லேண்ட்ல நீ ஒன்றும் பண்ண முடியாம இருக்கும். உங்க முப்பாட்டா உட்காந்துருப்பான், ஏன்டா விற்க பாக்குறேன், இது நான் வாங்குற லேண்டா உனக்கு கொடுத்தேன், ஏன்டா விற்க, அது கேட்டுட்டு இருக்கு. யார் கேட்டுட்டு இருக்கா? உங்க தாத்தா முப்பாட்டா உட்காந்துருக்கான். விட மாட்டான் மேடம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கின நிலம் நீ எப்படி விற்கிற, நீ தப்பு, நீ பண்ண தப்புக்கு நீ கடைக்காரன் ஆயிட்ட, ஏன் லேண்டா உனக்கு கிடைச்சிதுன்னு அது கேட்கறது பதில் உங்க காசு கேட்க மாட்டேங்குது. அதனாலதான் சார் லேண்டை வந்து விற்க முடியாம இருக்காங்க. புரியுதா சார்? அந்த ஓனர் உட்காந்துருக்காரு, நீங்க வேற யாராச்சும் வாங்கியிருப்பீங்க, அவன் ஏமாத்து வாங்கியிருப்பீங்க. நீங்க அவன் வந்து அந்த மைண்டை ஏமாத்தலாம், இந்த அந்த பாடி தான் அந்த ஆத்மா ஏமாத்த முடியுமா? அங்க உட்காந்து ஏமாத்தே பண்றா இருக்கா உன்னை வைக்கிறேன்னு அங்க உட்காந்துருக்கு. என்னாச்சும் நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும். ஒரு ரோட்ல போனாக்கா இந்த ரோட்ல வந்து ஆக்சிடென்ட் போன நடக்கும். இதே மாதிரி சார் நாங்க வந்து திருநெல்வேலி வர்றோம். எந்த ஊர்ல இருந்து மேடம் போயிட்டு இருக்கோம். போகும்போது என்னமோ திருப்பி போக சொல்லுது. நிப்பாட்டின சார், நிப்பாட்டி காட்டு சார், திருப்பி போங்க சார், எதுவும் அங்க இருக்கு சார். அங்க போனாக்கா சார் ஒரு நினைவு சின்னம். யார் நினைவு சின்னம்? வீரபாண்டியன் கட்டபொம்மையன் ஒன்னும் அங்க இருக்காரு சார். ஒண்டியால நாலாயிரம் படையோட நின்றுட்டு இருக்காருங்க. எவ்வளவு சார்? நாலாயிரம் படம். அங்கதான் வந்து அவர் வந்து தூக்குல போட்டாங்க கயத்தாறுல. அவர் யார் சார்? இந்த நாட்டுக்கு சுதந்திரம் பண்ணவர். இந்த நாட்டுக்கு வெள்ளைக்கார ஆட்சி வேண்டான்னு பண்ணுது. ஆனா வெள்ளைக்கார ஆட்சியை யார் சார் சப்போர்ட் பண்ணது? இதே தமிழ் தான். யார்? எட்டப்பன். இந்த பேரு ஃபேமஸான பேரு சார். வீரபாண்டியன் பேரோட எட்டப்பன் பேர் ரொம்ப ஃபேமஸ் சார். ஏ எட்டப்பன் என்ன பண்ணாங்க? எட்டப்பா எட்டப்பா போறான் பாத்தியா? அவர் ஃபேமஸான பேரு. வீரபாண்டியன் பேர் இல்லை, எட்டப்பன் ரொம்ப ஃபேமஸ் சார். அந்த மாதிரி உட்கார்ந்து இருக்காரு சார் அங்க. Seriously, no joke. The whole family was there and four thousand souls were there supporting his fight.
தெரியுமா சார்? எல்லாம் போயிட்டு அனுப்பி விட்டாச்சு. அவர் போயிட்டாரு. எப்பயாச்சும் ஒரு தமிழை வந்து எனக்கு நல்ல சொல்லி போறான்னு சந்தோஷமா எல்லாம் போனாங்க சார். நீங்களாம் வந்து ஒன்றும் போல எது போய் கேட்குறீங்க, எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு கேட்குறீங்க. அவர் யாருக்கும் நன்றி சொல்லுங்களா சார்? இதை பண்ணுங்க, இதை பண்ணாதான் மாறும், அந்த ஆத்மா சாந்தி அடையும். இல்லாட்டி வீரப்ப சாமி என்னது வீரப்ப சாமி வீரபாண்டி சார் சாந்தி அடையுமா சார்? முடியுமா? அந்த பண்ண அவரை பண்றது இது இம்சைய பண்ண சாந்தி ஆகுமா சார்? இம்பாசிபிள், இம்பாசிபிள். குடிச்சி வெட்டி என் நாட்டிலே என்ன அழகா சொல்லுவாங்க, என் மண்ணு என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாரு அந்த வசனம்? யார் வசனம் சொல்ல முடியாது? யாராச்சும் சிவாஜி சொல்லுவாரு, அவரு ஒரு கூடிய மண்ணோட என்ன சொல்லுவார், பயங்கரம் சொல்லுவாரு. அந்த மாதிரி அந்த வசனம் சொல்லி தான் அவங்க குடிச்சே கண்டு பண்ணாங்க. அதெல்லாம் லேஸ்ல அந்த ஆத்மா லேஸ்ல, அந்த mind is still attached, அந்த மைண்ட் ஸ்ட்ராங்கா பிடிச்சி வச்சிருக்கோம். அதே மாதிரி நீங்க கூட இந்த மாதிரி வச்சீங்க உங்க ஆத்மா போவாது. ஆத்மா அந்த பிறவில இங்கே மாட்டிட்டு கிடக்கும். இது எப்படி இது தமிழ் ஒரு அழகான படத்தை காமிச்சார் சார். எந்த படம்? என்ன தமிழ் பார்க்க மாட்டீங்களா? ஒரு படம் பார்த்து மறந்துருக்கீங்களா? மாசு ஒரு படம், மாசு சூரிய நாட்டா படுற அந்த மாசு நண்பர்கள் சார் என்ன காமிக்கிறாங்க? அவங்க ஆத்மா மாட்டிட்டு இருக்கோம். இவனுக்கு ஒரு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அவன் எல்லாத்தையும் பார்க்கலாம், அவன் ஃப்ரெண்டே பார்த்துருக்கான், ஃப்ரெண்டு அந்த ஃப்ரெண்டு போயிட்டாரு சார். அந்த மாதிரி சார் சில சக்திகள் சார் வரும். இது பிரே வந்து கிளே வாயன். கண்ணுக்கு வந்து இந்த ஆத்மாவை பார்க்க கூடாது. அப்புறம் பேசுவாங்க, அது பேரு கிளே ஆடியன்ஸ். சில பேரால கேட்க முடியும், சில குரல் கேட்க முடியும், பார்க்க முடியும், கேட்க முடியும். அவனுக்கு அந்த ஆக்ஷன் பண்ணலாம், அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. எல்லாம் என்ன கேட்கிறேன், எனக்கு கொடு பாப்பா, என் பிள்ளைகிட்ட பேசணும். ஒரு வயசானவன் சொல்லுவான், என் கேர்ள் ஃப்ரெண்டு பார்க்கணும் கெஞ்சுவான். நண்பர்கள் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு அங்க போகும்போது பார்த்தா ஒரு வயசான கிளை உட்காந்துருக்கும். நல்லா கவனிச்சுங்க சார், இதான் நடக்கும். குடிச்சிட்டு மாட்டிட்டு இருப்பீங்க, போக முடியாது. என்னைக்கு அந்த கேள்வி செத்து போச்சோ ரெண்டுமே ஆயிக்குமே ஆயிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. அதனால சார் இந்த தமிழ் சமுதாயத்துல ஒரு யங் பர்சன் செத்து போவான். யார் சார்? அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த கல்யாணம் பண்ண வயசுக்கு என்ன சார் பண்ணுவாங்க? பண்ணுவாங்களா? எப்படி சேர்ப்பாங்க? வாழை மரத்துக்கிட்ட போயிட்டு பூஜை பண்ணி அந்த வாழை மரத்தை கட்டி வைப்பாங்க. உண்மையிலே மேடம் அந்த வாழை மரம் யார் வரா? உள்ளூர் ஆத்மா வருது. இந்த ஜோடியா சேர்த்துக்குவாங்க அவங்க. இது வந்து நம்மளோட சம்பிரதாயம். அந்த ஆத்மா அப்படியே ஃப்ரீயா இருக்கும் நல்லது. இந்த மாதிரி பண்ணாதான் அதுக்கு விடுதலைன்னு பண்ணுவாங்க. அது இருக்கு, நம்மளுக்கு புரியும். It has happening. Okay okay sir, அப்படி தான் உங்களுக்கு சொல்லுது. ஆத்மா போக முடியாது. நான் ஆக்சிடென்ட் செத்து போயிட்டேன், என்னை கொலை பண்ணிட்டாங்க, என்ன பண்றது அழுதுட்டு இருக்கோம். ரொம்ப அழுதுட்டு பழி வாங்க நினைக்கிறாங்கன்னா பழி வாங்க முடியாம இருப்பாங்க அவங்க மாட்டிக்கிட்டு. ஓகே சார், கேட்டா அதான் பாடி, மைண்ட் அண்ட் சோல்.